ஏன் இவ்வளவு வறுமை? ஏன் இவ்வளவு ஏழ்மை? இவர்கள் வளர்ச்சி என்பது யாருடைய வளர்ச்சி? தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சி. திட்டங்கள் சட்டங்கள் எல்லாம் தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சிக்கும் அவர்களின் வருவாய் பெருக்கத்துக்குமாகத்தான் திட்டம் இருக்கிறது. உதாரணம் வேண்டுமா? குழந்தைகள் சாப்பிடுகிற பிஸ்கட் ரொட்டிக்கு பதினெட்டு விழுக்காடு வரி. ஆனால் தங்க பிஸ்கட்டுக்கு எத்தனை விழுக்காடு வரி என்று சொல்லுங்கள். அதை எவ்வளவு வரி விதிக்கலாம் என்று மூன்று நாள் விவாதித்து மூணு விழுக்காடு வரி தங்க பிஸ்கட்டுக்கு. குழந்தைகள் சாப்பிடுற பிஸ்கட்டுக்கு பதினெட்டு விழுக்காடு வரி. இப்ப யாருக்கான அதிகாரம்? யாருக்கான அதிகாரம்? ஏர்போர்ட் அதை அதானி வச்சுக்கொள்வார். துறைமுகம் அதை அதானி தான் கட்டுவார். மின்சாரம் அது அம்பானி அதானி தான் விநியோகிப்பார். பெட்ரோல் அது அம்பானி வைப்பார். நீ என்ன புல்லு புடுங்குவிய? நீ என்ன வேலை பண்ணுவ? என்ன செய்வ? கல்வியை அவர் கொடுத்துருவார், மருத்துவத்தை அந்த முதலாளி கொடுப்பார். ரோடு ரோடா தேசிய நெடுஞ்சாலைன்னு போட்டு தனியாருக்கு தாரவார்த்து கொடுத்து விட்டுருவார். எல்லாம் தனியார் முதலாளி செய்தால் அரசின் வேலை என்ன? எதுக்கு இந்த தேர்தல்? இந்த தேர்தல் எதற்கு? இந்த தேர்தலில் தேர்வு செய்யப்படுற தலைவன் தரமாக சரியாக சமமாக கல்வியை மக்களுக்கு கொடுக்க போறாரா, இல்ல மருத்துவத்தை கொடுக்க போறாரா? என்ன செய்ய போகிறார்? என்ன நடக்க போகுது? அதேதான் அதேதான். நீ போய் தனியார் மல்லி முதலாளிகிட்ட தான் பள்ளிக்கூடத்துல போய் காசை கட்டி படிக்கணும்.